இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்பொழுதுமே எதிர்கட்சிகளுக்கு வந்து தேர்தலை சந்திக்கிறதுல நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. அந்த அட்வான்டேஜஸ் இந்த முறை வந்துட்டு ஏடிஎம்கே அமைஞ்சிருக்கு. என்னன்னாக்கா அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல இல்ல, ஐந்து ஆண்டுகள் வந்துட்டு அவங்க கையில எந்தவித அதிகாரமும் இல்லை என்னும் பொழுது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திமுகவை நோக்கி பல கேள்விகளை எழுப்பலாம். நீங்க இந்த வாக்குறுதியை கொடுத்தீங்களே, இதை செஞ்சீங்களா அப்படிங்கிற மாதிரி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். அதற்கான பணிகள்லாம் வந்துட்டு அதிமுக தொடங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம பாக்குறோம். சமீபத்துல கூட விராலி மலையில நிறைய அந்த பிரச்சாரங்கள், புதிய புதிய பிரச்சார யுக்திகள்லாம் கொண்டு வந்து இத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படல அப்படிங்கிறத மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்ப திமுக ஆட்சியில் நடந்த பல்வேறு பிரச்சனைகளை முன்னிறுத்துறாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்கட்டும், இப்படியாக எல்லாத்தையும் களத்துக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு அட்வான்டேஜ் வந்துட்டு அதிமுக இருக்கு. அதிமுக நிச்சயமா அதை கையில் எடுத்துக்கும். அப்ப அதிமுக மட்டும்தான் கையில் எடுத்துக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இல்ல, ஆளுங்கட்சிக்கு எதிராக களமாடக்கூடிய எல்லோருமே வந்து அதை கையில் எடுப்பாங்க. அதிமுக இருக்கட்டும், நாம் தமிழரா இருக்கட்டும், டிவிகே இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்துட்டு பிரச்சார களத்துல அந்த ஒரு சாதகம் இருக்கு. ஆனா இப்படியுமா ஒரு பார்வை வைக்கப்படுது. அப்ப எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறது வந்து சிதறும் போது அது டிஎம்கேக்கு வந்து அட்வான்டேஜா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு யார் வந்துட்டு அந்த எதிர்ப்பு வாக்குகளை ஒருங்கிணைச்சு பெற போறாங்க அப்படிங்கறதுலதான் வந்துட்டு கேமே இருக்கு. அப்படி ஒருங்கிணைக்கக்கூடிய கேப்பபிலிட்டி யாருக்கு இருக்குனாக்கா காலங்காலமா அதிமுக இருந்திருக்கு. அப்ப அதிமுக அந்த வேலையை சரியா செய்தா அதிமுக வாய்ப்பு, அதை செய்யாமல் போனால் திமுக வாய்ப்பு அப்படிங்கறத நம்ம பாக்குறோம்.